உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலின் சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டும் நிகழ்வு நேற்று முன்தினமும் நேற்று இரவு திக்விஜயமும் நடைபெற்றது. இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை பக்தி பரவசத்துடன் கண்டுகளித்தனர். முன்னதாக திருக்கல்யாண மேடை முழுவதும் வெட்டிவேர்கள் 2 டன் அளவிலான பல்வேறு வகையான பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. 1 லட்சம் பக்தர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருக்கல்யாண விருந்தும் அளிக்கப்பட்டது. திருக்கல்யாண நிகழ்வையொட்டி 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.